பிரார்த்தனைகள் அங்கீகரிக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கிறது. தஹஜ்ஜத்துடைய வேளையில் நடுநிசியிலே நாம் நின்று கேட்க வேண்டும், சுஜூதிலே நாம் கேட்க வேண்டும், வாங்குக்கும் இகாமத்துக்கும் இடையில் உள்ள நேரத்தில் நாம் கேட்க வேண்டும், பிரயாணத்திலே கேட்க வேண்டும், நமக்கு கஷ்டனை கஷ்டங்கள் வருகிற போது, சோதனைகள் வருகிற போது நாம் கேட்க வேண்டும். அதே போன்று நாம் நோன்பாளியாக இருக்கிற போது நாம் கேட்கிற பிரார்த்தனைகளும் அல்லாஹ்விடத்திலே கபூல் செய்வதற்குரிய ஒரு சந்தர்ப்பமாக இருக்கிறது என்று இஸ்லாம் அடையாளப்படுத்துகிறது. எனவே நிச்சயமாக ஒரு மனிதனுடைய பிரார்த்தனை தட்டிவிடப்படுமாக இருந்தால், ஒன்று அவன் கேட்கக்கூடிய பிரார்த்தனை பாவமான காரியத்தை கொண்டு கேட்கக்கூடாது. யா அல்லாஹ், நான் இரவைக்கு ஒரு இடத்தில் களவெடுக்க செல்ல போகிறேன், என்னை மாட்டி கொடுத்துடாதன்னு கேட்க. ஒரு மோசமான நடவடிக்கையில் ஈடுபட போறேன் யா ரஹ்மானே, அதில் என்னை மக்களுக்கு மத்தியில் கேவலமாக ஆக்கி விட்டுறாதே என்று நாம் கேட்க முடியாது. இது பாவமான காரியம். அடிப்படையிலே ஒரு களவெடுப்பது என்பது இஸ்லாம் ஹராமாக ஆக்கியிருக்கிறது. ஒரு பாவமான காரியத்தை செய்ய முடியாத ஒரு, ஆனால் அவன் அப்படியான காரியத்தை சொல்லிக் கொண்டு கேட்பதை அல்லாஹு தஆலா கபூல் செய்ய மாட்டான். அடுத்த விடயம், ஒருவர் கத்தியத் ரஹம், உறவுகளை துண்டித்த நிலவரத்தில் கேட்கிறார். உறவுகளை, இரத்த உறவுகளை துண்டித்த ஒரு நிலவரத்தில் கேட்கிறார். இவருடைய பிரார்த்தனையும் அல்லாஹு தஆலா கபூல் செய்ய மாட்டான். அவர் உறவுகளோடு நல்ல நெருக்கமாக இருக்க வேண்டும். சிலர்களை பார்க்கிறோம், தாயோடு எத்தனையோ வருட காலம் பேசுற இல்லைன்னு சொல்லுவார். அபூர்வம், அஜீபாக இருக்கும் அந்த செய்தியை கேட்கக்குள்ள. உம்மாவோட, சொந்த உம்மாவோடு நான் இத்தனை வருடமாக நான் கதைக்க இல்லை, பேசுற இல்லைன்னு சொல்லுவார்கள். இன்னும் சிலர்களை பார்த்தா, சகோதரன் நமக்கு விருப்பம் இல்லாமலுக்கு திருமணம் முடிச்சான் என்பதற்காக வேண்டி, அல்லது ஏதாவது ஒரு கடன் விஷயத்தில் ஈடுபட்டிருப்பான், அப்படி அவனுடைய உறவை அப்படியே ஹராம் சொல்லி விட்டுருவான். அல்லது வந்து ஏதாவது ஒரு நடவடிக்கைகளில் சகோதரங்கள், உடன் பிறந்த சகோதரர்கள், நானா தம்பிமார்கள், தாத்தா தங்கச்சி, இப்படியான உறவுகளுக்கு மத்தியில் எத்தனையோ பிளவுகள், பிரச்சனைகள் இருக்குது. பேச மாட்டாங்க, நாள் கணக்கில், வருஷ கணக்கில் பேசாமல் இருப்பாங்க. அல்லாஹு தஆலா பாதுகாப்பு. இப்படி ஹராம் சொல்லி அப்படியே ஒதுக்கி மனதால் வெறுத்து ஒருவர் பிரார்த்தனை இந்த நிலவரத்தில் இருந்து அல்லாஹ்விடத்திலே அவர் கேட்டால் அல்லாஹு தஆலா அங்கீகரிக்க மாட்டான். இந்த செய்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஆதாரபூர்வமான செய்தியாக இருக்கிறது. ஒருவர் பிரார்த்தனை செய்கிற போது நிச்சயமாக உள தூய்மையோடு அல்லாஹு தஆலா கபூல் செய்வான் என்ற நம்பிக்கையோடு அவர் பிரார்த்தனை செய்ய வேண்டும்.